பண்டைய காலங்களில் கணக்குகளிட்டன. அன்று விஞ்ஞானிகள், இன்று விஞ்ஞானிகள், அன்று சபதியர். ஆக ஒரு உணர்வின் தன்மையை தனக்குள் இணைத்து, சபதி என்றால் இணைத்து உணர்வின் தன்மையை இணைந்து வாழ செய்ய, அது மற்றது ஒன்றாகி நினைத்து அதன் உணர்வு தன்மை கொண்டு பிரபஞ்சத்தின் இயக்கவே அதன் நட்சத்திரங்கள் எப்படி என்றும் இணைந்து உணர்வு கொண்டு தெய்வம் என்றும் அந்த உணர்வுக்கொப்ப அந்த நல்ல உணர்வு நாம் கவர்வதற்காக ஒரு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஆனாலும் நாற்பத்தெட்டு கோள்களின் உணர்வு நட்சத்திரங்கள் இணையும் பாதை அதன் உணர்வு சூரியன் கவரும் நிலையில் இதன் அலைகள் படரும் நிலையில் ராசி என்ற உணர்வு பன்னெண்டு ராசிகளாக பிரிக்கப்பட்டு அந்த ராசி இணைந்து வளரும்போது ஒன்றாக இணைந்து ஒரு உணர்வின் தன்மை கருத்தன்மை பெறும் நிலை என்பதும் அதை சவரி தன்மை அணைத்து அதற்கென்ற உணர்வை என்பதும் இந்த பன்னெண்டு ராசிகள் உணர்வுகள் வரப்படும் போது அந்த இணைத்த உணர்வின் தன்மை அந்த ராசிகளில் இந்த சூரிய ஒளிக்க ஏற்படும். இதன் உணர்வின் தன்மை அமைந்த பின் இதனுக்குள் துவாரம் எங்கிருக்கும் என்று நாம் அறிய முடியாது. ஆக சூரியன் ஒளிக்கட்டை பன்னெண்டாவது ராசி கடன் உணர்வின் தன்மை ஒன்றாக இணைக்கும் ஆலயத்துக்குள் உருவத்தை அமைத்து அது நிறையும் போதும் நெத்தியிலே இது உருவாகும். ஆக நம் உயிரின் உணர்வு வருவது போல இது உணர்வை நுகரப்படும் போது அதன் அளவை நாம் நகர்ந்து உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது நம் உயிரை இணைந்து உயர்ந்த குணங்களை மாற்றுவதன் தன்மை கொண்டுதான் அன்று சபதிகள் அமைத்தன். ஆக நாம் தரித்திரத்தையும் கஷ்டத்தையும் துயரத்தையும் எண்ணி சென்றால் நம்முடைய ராசிகள் அது பலன் தராது. இதன் உணர்வின் தன்மை நாம் எடுத்தோமோ தீமையின் உணர்வை எடுத்தால் அதன் ராசிதான் நமக்குள் தீமை என்ற நிலை விளையும். தீமையிலிருந்து விடுபடுவதற்கு இவ்வாறு ஆலயங்களை அமைத்து நமது பக்குவ நிலையில் அமைப்பதற்குத்தான் ஆலயங்களை அமைத்தன.